வணக்கம் நேர்களே. பிரபல திரைப்பட இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் நிதி நெருக்கடியில் இருந்த சமயம் பணத்திற்காக மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். அந்த சமயம் எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து, அண்ணே எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கள் என்று கேட்கிறார். அவரது நிதி நிலைமையை யோசித்து மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாரே என்று நினைத்து அவருக்கு பணம் பெறாமலேயே ஒரு படத்தை அவருக்கு நடித்து கொடுக்கின்றார். அந்த படம்தான் உரிமை குரல். ஸ்ரீதர் அவர்களுடன் இணைந்து நடித்த படம் அதுவே ஆகும். இந்த படம் எடுத்து முடித்த பிறகு திரையரங்குகளில் நூற்றி இருபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடி மிகவும் பெரிய வெற்றியை தேடி தந்தது. அவரது பண நெருக்கடியும் ஓரளவு குறைந்தது. அதனால் ஸ்ரீதர் அவர்கள் அந்த பணத்தை அவருக்கு கொடுக்கலாம் என்று சென்று அவரை சந்திக்கின்றார். சந்தித்து பணம் கொடுப்பதற்காக அவரிடம் சொல்ல, எம்ஜிஆர் அவர்கள் அதை வாங்கியிருப்பார் என்று நினைக்கின்றீர்களா? அதுதான் இல்லை. எம்ஜிஆர் என்றுமே தான் கொடுத்த பணத்தை திரும்பி பெறுவதில்லை. உடனே ஸ்ரீதர் அவர்களிடம், நான் உங்களிடம் இலவசமாகத்தான் நடித்து கொடுப்பேன் என்று சொன்னேன். அது பிரகாரம் நான் நடித்து கொடுத்து விட்டேன். அதற்காக நான் பணம் இப்பொழுது வாங்கிக் கொள்ள இயலாது. நீங்கள் இந்த பணத்தை தயவு செய்து எடுத்து சென்று விடுங்கள் என்று கூறிவிட்டு, நான் கொடுத்ததை எப்பொழுதுமே திரும்பி பெறுவதில்லை என்று சொல்லி அவரை அனுப்பி வைத்து விட்டார். எம்ஜிஆர் எப்பொழுதுமே எப்படிதான், கொடுத்ததை எப்பொழுதுமே அவர் திரும்பி பெறமாட்டார். எம்ஜிஆர் அவர்கள் வலது கையில்தான் கை கடிகாரம் கட்டுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அதுவும் சீகோ கம்பெனி கடிகாரங்களைத்தான் விரும்பி கட்டுவார். அதே போன்று மற்றவர்களுக்கு பரிசு அளிக்க வேண்டும் என்று நினைத்தால் சீகோ கம்பெனி கடிகாரங்களைத்தான் அவர் பரிசாக கொடுப்பார். எம்ஜிஆர் என்றுமே தனித்துவம் வாய்ந்த ஒரு மனிதன். எம்ஜிஆருக்கு நிகர் யாருமே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். எம்ஜிஆர் என்றுமே எம்ஜிஆர் தான். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.